வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு காளான் பெப்பர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். mushroom pepper masala, காளான் மிளகு வறுவல், இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் 250 கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். வாங்க அதுக்கடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். காளான் மிளகு வறுவல் செய்கிறதுக்கு நான் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கணும். அதுக்கு பிறகு 1 table spoon ginger garlic paste போடலாம். இப்போதைக்கு இது நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கும். அதனால் இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 table spoon ginger garlic paste போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி நாம் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வதங்கட்டோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போன பிறகு நான் அதை இதில் சேர்த்துறேன். இதில் தக்காளி சேர்த்தாச்சுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு நாம் மசாலா பொருட்களை சேர்க்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நாம் இதில் காரத்தெல்லாம் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இதை நாம் இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கட்டோங்க. இதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் பிரிஞ்ச பிறகு நாம் நறுக்கி வச்சிருக்கிற காளானை இதில் போட்டுடலாம்.
பாருங்கள், காளானை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. எல்லா காளானையும் இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கிட்டு நாம் அந்த கிரேவி நல்லா ரெடியானதும் நாம் அதில் இதை சேர்த்துடலாம். இந்த கிரேவியில் எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்ச காளானை இதில் சேர்த்துடலாம். இதை இந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். காளானில் இருக்கிற அந்த தண்ணியே போதும். ஏன்னா அதுலேருந்தே தண்ணி வரும். அந்த தண்ணியே இது வேகிறதுக்கான அளவு போதும். சீக்கிரம் இது வெந்துடும். அதனால் இதுக்கு தண்ணி வேணும்னு அவசியம் கிடையாது. அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் இதை ஒரு 10 to 15 minutes, 10லேருந்து 15 நிமிஷம் இதை கலரி கொடுத்துட்டு வேக விடுங்க. வாங்க அப்புறம் பார்க்கலாம்.
Take something away from them. If they act up,
இப்போ பாருங்கள், மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வந்துருக்கு பாருங்கள். இதுலேயே இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு வாங்க நம்ம பார்க்கலாம். மஷ்ரூம் நல்லா வெந்துடுச்சு. நாம் இந்த டைமில் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் பெப்பரை நாம் இதில் ஆட் பண்ணலாம். பாருங்கள், பெப்பரை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நாம் நல்லா கலந்து விடலாம். பெப்பர் போட்டு கலந்து விட்டாச்சு. காரம் நிறைய சாப்பிட்றவங்க பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கருப்பு கலரில் வரும். அது அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் நீங்கள் காரத்தை கூட்டிக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். காளான் மிளகு வறுவல் ரெடி. இப்போ பாருங்கள், நாம் சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சுவையாக இருக்கும் காளான் மிளகு வறுவல். பாருங்கள், இதை போட்டே நாம் சாதம் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க.
No. Listen, y'all. These kids want to act up in school, want to go to school,
பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும்.
So I told my son, don't go to school embarrass me no more.
இதை செஞ்சு பாருங்கள். இது சூடு சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது அருமையான டிஷ்ஷு. இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.